NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasi Palanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி கொஞ்சம் நாள் பொறு தலைவா ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. ஆருத்ரன் பிக்சர்ஸ் சார்பில் எஸ் முருகன் தயாரிப்பில் அறிமுக இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் இயக்கத்தில் கமர்ஷியல் என்டர்டெய்னராக உருவாகியுள்ள படம் கொஞ்ச நாள் பொறு தலைவா. விரைவில் வெளிவர இப்படத்தில் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா படக்குழுவினர் திரை பிரபலங்கள் கலந்து கொள்ள பத்திரிகை ஊடக நண்பர்கள் முன்னிலை நடைபெற்றது. இந்நிகழ்வில் நடிகை சுதா பேசும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. இப்படத்தில் நானும் ஒரு அங்கமாக இருப்பது பெருமை. எனக்கு வாய்ப்பு தந்த இயக்குநருக்கு நன்றி என்றார். நடிகை சாந்தி பேசும்போது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளது. முதலில் இயக்குநருக்கு நன்றி. என் முதல் படம், என்னை நம்பி சான்ஸ் தந்ததற்கு நன்றி என்றார். நடிகர் வைகுண்டம் பேசும்போது இப்படத்தில் வில்லன் வாய்ப்பு தந்த இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளருக்கு நன்றி. படம் மிக நல்ல என்டர்டெய்னர் படமாக வந்துள்ளது. மக்களிடையே சேர்க்க வேண்டியது பத்திரிகையாளர் உங்கள் பொறுப்பு. அனைவருக்கும் ஆதரவு தாருங்கள் என்றார். ஒளிப்பதிவாளர் ஜோன்ஸ் ஆனந்த் பேசும்போது மேடையில் இருக்கும் அனைவருக்கும் நன்றி. தயாரிப்பாளர் இப்போதுதான் இரண்டாம் முறையாக பார்க்கிறேன். இயக்குனர் விக்னேஷ் என் நண்பர். அவர் ஒரு படத்தில் உதவி இயக்குநராக வேலை பார்த்த போது உங்களோடு தான் படம் செய்வேன் என்றார். அதே போல எனக்கு இப்படத்தில் வாய்ப்பு தந்துள்ளார். அவருக்கு நன்றி என்றார். நடிகர் அஸ்வின் பேசும்போது மிக மிக மகிழ்ச்சி. மிக அருமையான டீம் இது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு நாள் ஷூட்டிங் என்பது கஷ்டம். இந்த திரைப்படத்தை இந்த அளவு கொண்டு வந்த தயாரிப்பாளருக்கு நன்றி. இயக்குனர் விக்னேஷ் மிக நல்ல இயக்குனர், மிக அருமையான படத்தை தந்துள்ளார் என்றார். நடிகர் அர்ஷத் பேசும்போது நான் இங்கு இயக்க நான் இங்கிருக்க இயக்குனர் நெல்சன் அண்ணா தான் காரணம். அவருக்கு நன்றி. இயக்குனர் விக்னேஷ் நான் ஒரு ஷூட்டிங் ஷூட்டிங் ஒரு வீட்டில் இருந்த போது போன் செய்தார். அவர் அணுகிய விதம், அவர் சொன்ன கதை எனக்கு மிக பிடித்திருந்தது. என்னை வில்லனாக நடிக்க வைக்க கேட்டார். அவருக்கு ரொம்ப நல்ல மனசு. எல்லோரும் அவர் மீதான அன்பில் பணியாற்றுகிறார்கள். நான் உடன் நடித்த நடிகர்கள் அனைவருக்கும் நன்றி என்றார். பாடலாசிரியர் அஸ்மின் பேசும்போது ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் விஜய் ஆண்டனியால் பாடலாசிரியர் அறிமுகப்படுத்தப்பட்டேன். அவருக்கு நன்றி. இயக்குனர் விக்னேஷ் அவர்களை இப்படத்தில் ஒரு பாடல் எழுதத்தான் சந்தித்தே அந்த பாடல் பிடித்து போய் எல்லா பாடல்களையும் எழுதும் வாய்ப்பை தந்தார். நாயகன் நிஷாந்த் பேசும்போது இந்த வருடம் மிகுந்த ஆசீர்வாதமாக அமைந்துள்ளது. எனது மூன்று படங்கள் வெளியா வெளியாகிய வெளியாக உள்ளது. கொஞ்ச நாள் பொறு தலைவா மிக நன்றாக வந்துள்ளது. தயாரிப்பாளருக்கும் எந்த தயாரிப்பாளர் யாருக்கும் எந்த குறையும் வைக்காமல் மிக பொறுப்புடன் படத்தை தயாரித்துள்ளார். இயக்குனர் விக்னேஷ் மிக அட்டகாசமாக படத்தை உருவாக்கியுள்ளார். இசையமைப்பாளர் செவன் நாக் பேசும்போது தயாரிப்பாளரை இன்றுதான் முதல் முறையாக பார்க்கிறேன். மிக நல்ல தயாரிப்பாளர். விக்னேஷுக்கும் எனக்கும் அடிக்கடி சண்டை வரும். ஆனால் எல்லா பட எல்லாம் படத்துக்காக தான் மிக அருமையாக படத்தை உருவாக்கியுள்ளார். இயக்குனர் எஸ் ஆர் பிரபாகரன் பேசும்போது கொஞ்ச நாள் பொறு தலைவா இந்த விழா ஒரு குடும்ப விழா போல் உள்ளது. எல்லோருக்கும் நண்பர்களாக இணைந்து பணியாற்றியுள்ளனர். எல்லோரும் தயாரிப்பாளரை பற்றி மிக மகிழ்ச்சியாக பகிர்ந்தார்கள். தயாரிப்பாளர் முருகன் அவர்களுக்கு நன்றி. உழைப்பவர்களுக்கு சரியான ஊதியம் தந்த முதல் பட தயாரிப்பாளருக்காக இப்படம் ஓட வேண்டும். இயக்குனர் விக்னேஷும் மிக அருமையாக இயக்கியுள்ளார். அவருக்கும் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றார். ட்ரெய்லர் இசையமைப்பாளர் ஷாஜகான் பேசும்போது இந்த படக்குழுவுடன் வேலை பார்த்தது மகிழ்ச்சியாக அனுபவம். என்ன வேண்டும் என்பது தெளிவாக இருந்தார்கள். இந்த அனுபவம் மிக புதுமையாக இருந்தது. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி பெற பிரார்த்தனை செய்கிறேன் என்றார். ஆருத்ரன் பிக்சர்ஸ் சார்பில் கலியமூர்த்தி பேசும்போது ஆருத்ரன் நிறுவனம் இருபத்தைந்து வருடங்களாக ரியல் எஸ்டேட் துறையில் மக்களுக்கு சேவை செய்து வருகிறது. அதன் அடுத்த கட்டமாக தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் இப்படத்தை தயாரித்துள்ளோம். எப்போதும் காமெடி படத்துக்கு தான் நல்ல வரவேற்பு உண்டு. மக்களுக்கு பிடிக்கும் வகையில் அருமையான காமெடி படம் எடுத்துள்ள விக்னேஷுக்கு என் வாழ்த்துக்கள் என்றார். நடன இயக்குனர் சபரீஷ் பேசும்போது இந்த படத்தில் இரண்டு பாடல்கள் வேலை செய்துள்ளேன். ஒரு பாடல் தான் வேலை செய்வதாக இருந்தது. என் வேலையை பார்த்து எனக்கு இரண்டு பாடல்கள் தந்தார்கள், நன்றி என்றார். இயக்குனர் விக்னேஷ் பாண்டியன் பேசும்போது, என்னை முழுமையாக நம்பி இந்த வாய்ப்பை தந்த தயாரிப்பாளர் முருகன் சாருக்கு நன்றி. ஒரு நாள் கூட அவர் ஷூட்டிங்கில் வந்ததே இல்லை. முழுமையாக என்னை நம்பி தான் நான் கேட்ட அனைத்தையும் தந்தார். இப்படத்தில் என்னுடைய உழை என்னுடன் உழைத்த அனைத்து கலைஞர்களுக்கும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். பத்திரிகை மீடியா நண்பர்கள் தான் எங்கள் படத்திற்கு முழு ஆதரவு தர வேண்டும். ஒரு நல்ல படம் தந்துள்ளோம், ஆதரவு தாருங்கள் என்றார். இத்திரைப்படத்தை இருபத்தஞ்சு வருடங்களாக ரியல் எஸ்டேட் துறையில் வெற்றி கொடி நாட்டிய மக்களின் முழு நம்பிக்கையை பெற்ற ஆருத்ரன் லேண்ட் டெவலப்பர்ஸ் நிறுவனத்தின் மற்றொரு அங்கமான ஆருத்ரன் பிக்சர்ஸ் சார்பில் எஸ் முருகன் தயாரித்து வழங்கியிருக்கிறார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.